ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய்க்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து சரியான கோவம் வந்துட்டு அங்கே யார்கிட்ட போகிறாரு பார்த்தா என்னடா கதைக்களம் ரொம்ப போராகவே போதும்னு நினச்சினே இருந்தாங்க. இங்கே பசுபதியை பார்த்த உடனே என்ன சார் என் கதைக்கு வரலன்னா உங்களுக்கு தூக்கமே வராது போல். பார் விஜய், நானே இப்போ தான் கொடைக்கானல்லேருந்து இப்போ தான் வந்தேனே, சும்மா தேவையில்லாத உன் குடும்ப பிரச்சனைக்கெல்லாம் இப்போ என் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குதுன்னு நான் சொல்லவே இல்லையே சார், உங்கள் வாயிலேருந்தே வந்துடுச்சு சார். ஆனால் பேஷாக போயிட்டு வெண்ணிலாவோட மாமா கிட்ட என் கதையெல்லாம் கட்டு கதையெல்லாம் சொல்லிவிட்டு இப்போ எனக்கு அகேன்ஸ்டாக திருப்பிட்டு என்ன தான் நீங்கள் சூழ்ச்சி செய்தாலும் ஆனால் நான் ஒரு கட்டத்துக்கு வரைக்கும் தான் நான் மனுஷன் இருப்பேன், அதுக்கு மேலே பார்த்தீங்க வேண்டாம், உன்னையும் உன் பொண்ணையும் அந்த வீட்டில் வாழ விடாத மாதிரி நான் பண்ணிடுவேன்ட்டு விஜய்க்கு ஒரு கட்டத்தில் சரியான கோவம் வந்துட்டு அப்படியே பசுபதி வந்து ஷர்ட்டை பிடிச்சிக்கிறாருங்க. போதும் உன் ஆட்டத்தெல்லாம் அடக்கிடு, நான் என்ன நினச்சிக்கோ, நீயும் உன் பொண்ணும் தாங்க மாட்டீங்கன்னு விஜய் வந்து பசுபதிக்கு வந்து சரியான சவால் விட்டுட்டு வராருங்க. லைக் பண்ணி.